மு க ஸ்டாலின் அவர்களே சொல்லுங்களேன், அதான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. சும்மா வந்து பார்த்தா மைக்கை பிடிச்சி மட்டும் இத்தனை பேருக்கு வேலை கொடுத்தோம், இத்தனை பேருக்கு வந்தோம். அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு வேலை வாய்ப்புல பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் யாரு? பக்கத்து மாநிலமா, ஆந்திராவா, இல்ல கர்நாடகாவா, இல்ல கேரளாவா? நம்முடைய தமிழ்நாடு தானே. அது இந்த முதலமைச்சருக்கு தெரியாதா? முதலமைச்சர் விழிப்போடு இருந்தா தானே. அவர் நாட்டில் நடக்கிறது எதுவுமே தெரியலையே. எழுதி குடிக்கிறது, படிக்கிறது, அதோட போறது, ரிமோட் மாதிரி நடக்கிறது, ரிமோட் மாதிரி போறது. ஒரு பொம்மை முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாடு பெற்று இருக்கு இன்னைக்கு. அதான் இன்னைக்கு நம்ம பெரிய அளவுக்கு வருத்தப்பட வேண்டிய, ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கும் கவர்மெண்ட்ல மூன்றரை லட்சம் போஸ்ட் வேகன்சி இருக்கு. இபில ஐம்பதாயிரத்துக்கு மேல காலி இருக்கு. பில்லப்பட்டது வக்கில்ல கேங்மேன் அதை வந்து அவங்க வந்து வீதியில இறங்கி போராடுறாங்க. அவங்களுக்கு பணி பணி நியமன ஆணை கொடுக்கல, அவங்களுக்கு வந்து வேண்டிய சலு வேண்டிய அளவுக்கு சலு சலுகை கொடுக்கல. அவங்க வீதிக்கு வந்து போராடுறாங்க. ஓய்வூதிய பலன் இல்ல. ஆசிரியர்கள் போடுற போராடுறாங்க, நெசவாளர்கள் போராடுறாங்க. முளைச்சி மூணு இலை விடல. இந்த மூணு இலை விடாத இது பார்த்து ரெட்டையிலையும் பார்த்து கேட்குதுல. எவ்வளோ ஐம்பது வருஷம் மேல இருக்க கட்சி, முப்பத்தோரு வருஷம் ஆண்ட கட்சி, இப்படி இருக்க ஒரு நிலையில ஏதோ நாங்க போட்ட பிச்சைன்னு சொன்னா அது கௌரவமா இருக்காது. நாங்க போட்ட அந்த இதால நாலு சீட்டு சட்டமன்றத்தில் வந்துட்டீங்க. ஒரு சீட்டு எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனியா நின்று ஜெயிச்சு பாருங்க, முடியாது. ஒரு செல்வாக்கம் கிடையாது, எதுவுமே இல்லாம பிஜேபி எங்களை பார்த்து பேசுறது வினோதமா வேடிக்கை இருக்கு. பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பொதுச் செயலாளரும் ஒரு ரகசிய உடன்பாடு, ஒரு ரகசிய உறவு, அது தொடர்ந்து. அதுதான் இந்த நேரத்துல வெட்ட வெளிச்சமா இங்க நான் சொல்ல வரேன். டிஎம்கே மாதிரி நாங்க ஏமாத்தலையே. நாங்க தேர்தல் வாக்குறுதி சொன்னோமா? நாங்க நாங்க தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னோம்? நான் நிதி அமைச்சர் தான், என்னை வந்து பார்த்தாங்க, சொன்னோம், பணிவோடு சொன்னோம். உங்க நிலையில இருந்தா நீங்க எதிர்பார்க்கறதா நானும் எதிர்பார்க்கறேன், அது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. உங்களுக்கு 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 செய்யணும்னா என்ன, நிதி நிலைமை சீராகட்டும். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு டாஸ்மாக்ல வந்து இன்னைக்கு வருமானம் ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்தது, இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆயிருக்கு. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆயிட்டு இன்னைக்கு வந்து வருமானம் ஏறி இருக்குல்ல, ஏறி இருக்க சூழ்நிலையில நீங்க வந்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றல. நாங்க என்ன சொன்னோம்? அரசனுடைய நிதி நிலைமை சீரானால் கண்டிப்பாக நாங்க உங்க கோரிக்கை நிறைவேற்றுறோம் தான் சொன்னோம். நிறைவேற்றுறோம்னு சொல்லவே இல்லை. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? ஓய்வூதிய பலன் உங்களுக்கு கொடுத்துருவோம், உங்களை கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்ல இருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு வாரி வாரி வழங்குனீங்களே. நாங்க அதான் கேட்கிறோம், தேர்தல் காலத்துல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு போங்கன்னு தானே சொல்றோம். அது ஏன் நிறைவேற்றல? அப்ப ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க நீங்க? இன்னைக்கு டாஸ்மாக் எடுத்தீங்க. இன்னைக்கு இன்னைக்கு அம்மா வந்து ஆயிரம் கடை குறைச்சாங்க. நீங்க டாஸ்மாக ஒழிக்கிற, நீங்க ஒழிக்கல, கடையாவது குறைச்சிங்களா? திரு உதயநிதி, அதாவது அமைச்சர் உதயநிதி பிரைம் மினிஸ்டர் பார்க்கும்போது அப்பவே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாச்சு. That is M O U போடப்பட்டு அதை தொடர்ச்சியாக தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நீங்கள் ஒரு கோயின்சைடன்ஸ், அதாவது ஒரு தொடர்ச்சியான சம்பவங்கள் பார்க்கும்போது முதல் முதல்ல திரு கருணாநிதியுடைய சிலையை வெங்கையா நாயுடு திறக்கிறார் ஃபஸ்ட்டு முதல்ல. ஏன் அப்போவே அந்த சிலையை திறக்கிறதுக்கு திரும்ப சோனியா காந்தி கூப்பிட்டுருக்கலாம், இல்லை திரு ராகுல் காந்தி கூப்பிட்டுருக்கலாம், யாரையும் கூப்பிடல, திரு வெங்கையா நாயுடு கூப்பிட்டுருக்காரு. அந்த எலெக்ஷன் நடக்கும்போது திரு அண்ணாமலையினுடைய ஒட்டுமொத்த நோக்கமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருமையை சீர்குலைக்கணும். அவர் நினைச்சா சீர்குலைக்க முடியாது. அந்த வகையில தான் அவருடைய அந்த பேச்சு இருந்தது. யாரு? திரு அண்ணாமலையுடைய பேச்சுக்கள். திமுக எதிர்ப்பு அந்த பேச்சு இல்லை. இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நடக்கிற விஷயம். சரி, திமுக ஃபைல்ஸ் கொடுத்தாரு. யாரு? கவர்னர் கிட்ட திரு அண்ணாமலை ஃபைல்ஸ் கொடுத்து எந்த ஒரு மேல் நடவடிக்கையாவது திமுக அமைச்சர்கள் மேல மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கு அண்ணாமலை வற்புறுத்தினாரா? அதுவும் கிடையாது. ஸோ அதெல்லாம் அந்த எம்ஓயில் வருது, அதை அப்படியே விட்டாங்க. அடுத்தபடியாக எம்பிங்க ஜெயிச்சு எங்க டெல்லிக்கு போகிறாங்க, முப்பத்தி ஒம்பது எம்பி போகும்போது அப்போ இந்த இந்த திமுக கூட்டணி எம்பிகள் அவங்க ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த பார்ட்டிக்கு யார் சீஃப் கெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா திரு ஜே பி நட்டா. யார்? பிஜேபியுடைய அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள். இவங்க அரேஞ்ச் பண்ணுற பார்ட்டி சீஃப் கெஸ்ட் வந்து நட்டா. அது ஒரு பக்கம். அதன் பிறகு ஒரு நாணயம் வெளியீடு, நாணயம் வெளியீட்டு விழான்றது ஒரு விக்ரமன் படம் பார்த்தீங்களா நீங்கள்? விக்ரமன் படம், அந்த படத்துடைய தீம் என்ன? பொதுவாகவே ஒரு குடும்ப பாசம், அதுதான் அந்த படத்தினுடைய தீமே. அதுதான் அன்னைக்கு நடந்தது. ரொம்ப ஒரு அந்யோன்யமாக அண்ணன் தம்பி அந்த ஒரு பாசத்தில் ஒரு டிஎம்கேயும் பிஜேபியும் எந்த அளவிற்கு அந்த விக்ரமன் படம் பாசம் போல ஒரு குடும்ப பாச உணர்வு மிக்க இயக்கம் ரெண்டுமே அப்படின்னா ரெண்டும் ஒட்டி போச்சு. அந்த ரெண்டு குடும்பத்தை அந்த குடும்ப பாசத்தோடு ஒட்டி உறவாடின அந்த சூழ்நிலை தான் நமக்கு தெரியுது. சார், ஸ்டாலின் எல்லா நாளும் வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவார் அவர், கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவார். அன்னைக்கு என்ன வந்து சந்தன கலர் பேண்ட், அது சந்தன கலர் பேண்ட்டு போட்டு போடுறாரு அன்னைக்கு. ஏன்னா கருப்பு போட்டால் கோ பேக் ராஜ் இதாக யார் இது? மோடி. கருப்பு பேண்ட்டு போட்டால் கோ பேக் ராஜ்நாத் சிங் ஆகிடும். அதனால் ஒத்தடிமையாக என்ன பண்ணாங்க, சந்தன கலர் பேண்ட்டை போட்டுக்குன்னு அன்னைக்கு போகிறாரு. அன்னைக்கு எப்படிப்பட்ட வந்து ஒரு ஒரு பிஜேபியுடைய கொத்தடிமை திமுகன்றத கண்கூடாவே நிரூபிச்சிச்சு. அதனால் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பொதுச் செயலாளரும் எங்கள் தலைமைகள் நிர்வாகிக்கு சொன்னது போல் ஒரு ரகசிய உடன்பாடு, ஒரு ரகசிய உறவு அது தொடர்ந்துட்டு இருக்குது. அதுதான் இந்த நேரத்தில் வெட்ட வெளிச்சமாக இங்கே நான் சொல்ல வரேன்.
பாஜக கிட்ட மத்திய அரசு கிட்ட மத்திய அரசு கிட்ட நாணயம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு கேட்டாங்க. அதை அடிப்படையில் பண்ண அரசுக்கு இல்ல, மாநில அரசு மத்திய அரசு இணைந்து வெளியிட்டாங்க
தம்பி, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இல்லை, ஒரு முதலமைச்சர் வந்து திருவொற்றியூரில் நம்ம வடசென்னை தான் ஒரு திருமணத்தில் பேசுகிறாரு. அவர் அந்த பேச்சே ஒரு என்னன்னா தடுமாற்றத்தினுடைய ஒரு அடையாளம், ஒரு கோபத்தினுடைய அடையாளம், ஒரு நிலை குலைந்து போன அடையாளமாக தான் நிச்சயமாக பார்க்க முடியும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் நாகரிகமாக பேசணும். அவன் இவன் சொல்லிட்டு பேசலாமா சொல்லுங்க? மேடையிலே அவன் இவன் பேசுறாரு. இது வந்து அவர் அவர் வந்து ஒரு தடுமாறிட்டார், ஒரு நிலை குலைஞ்சு போயிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு அவங்க தோழமை கட்சிகளே வந்து அவர் அவரை வந்து ஒரு வெறுக்கிற சூழ்நிலை, உண்மையான நிலைமை தெரிஞ்சிட்ட உடனே இன்னைக்கு வந்து அந்த நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு, நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு. ஸோ அந்த அடிப்படையில் அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான், அதாவது ஒருமையில் பேசுறது எந்த விதத்துலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு, ஒரு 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 முழு பூசணியை சோத்துல மறைக்கலாமா? ஒரு ஒரு முதலமைச்சருக்கு ஒரு முதல்ல வந்து ஒரு காமன் சென்ஸ் வேணும், ஒரு பட்டறிவு வேணும், ஒரு அறிவு இருக்கணும். நான் இவருக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு நான் சொல்ல நான் சரிதானே? ஆனால் ஒன்றிய அரசு நிகழ்ச்சி நடத்துதுன்னா, ஒரு கமாமரேட்டிவ் காயின் வந்து கருணாநிதியினுடைய நாணயம் வெளியிடுதுன்னா, அப்போ இலச்சினை எதில் இருக்கு, எது இருக்கணும்? இலச்சினை தமிழ்நாடு அரசும் அதே போல் வந்து மத்திய அரசு இலச்சினை இருக்கணும். அப்புறம் ரிசர்வ் பேங்க்கினுடைய அந்த கவர்னர் தான் வந்து ஆக்சுவலாக வந்து வெளியிடணும் எதை, அந்த விளம்பரங்கள்லாம். ஆனால் விளம்பரம் வெளியிட்டது யார்? செய்தி மக்கள் விளம்பரத்துறை, தொடர்புத்துறை, இதுதான் விளம்பரம் வெளியிட்டது. அப்போது இவ்வளோ பெரிய விஷயம் வந்து ஒரு தமிழ்நாடு அரசு விழா எடுத்துட்டு, தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க செலவு பண்ணிட்டு கொஞ்சம் கூட வந்து கூச்ச நாச்சம் இல்லாமல் ஒரு முதலமைச்சர் போய் இப்படிப்பட்ட ஒரு அபாண்டமாக வந்து ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற வகையில் ஒரு பொய்யை சொல்கிறாருன்னா, எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை வந்து தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று அப்போ உடனே சொல்கிறாரு. அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சொல்கிறாரு, நாங்கள் போய் அழைச்சென்றாரு, நாங்கள் போய் அழைச்ச சொல். அதே மேடையில் திரும்ப சொ ஒன்றிய அரசு தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறார், எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த ராஜ்நாத் சிங் சொல்கிறார். அப்போ எப்படிப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு குழப்பத்தின் உச்சியில் முழுமையான அளவுக்கு வந்து மக்களை ஏமாற்றி, குறிப்பாக சிறுபான்மையின மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் பிஜேபிக்கு கொத்தடிமையாக ஒரு சொம்பு தூக்குகிற ஒரு கட்சியாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு திமுக உருவெடுத்து விட்டது. பாருங்க, இதில் பாருங்க, இதில் பாருங்க, இதில் அந்த மொபைல் மொபைல் வெட்டினரி கிளினிக்கு, இதில் கூட யாரு? திரு ஸ்டாலினுடைய தலைவர் திரு மோடி. திரு ஸ்டாலினுடைய தலைவர் மோடி அவருடைய படம் போடாம இப்ப தூக்கம் வராது. சரி, எத்தனை நான் கேட்குறேன், எத்தனை திட்டத்துக்கு அது மாதிரி போட்டாங்க காமிங்க. நீங்க கேட்குறீங்க தாய்மானம், I'm correct, நல்லா அருமையான கேள்வி. ஆனா இந்த சம்பவத்துக்கு பிறகு இது போட்டிருக்காங்க. ஆனா இதற்கு இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட government government of India sponsor scheme in Tamil Nadu நிறைய இருக்குது, நிறைய ஸ்கீம் இருக்குது. ஆந்திரா டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, ஃபிஷரிஸில் இருக்குது, எல் எல்ஏ லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இப்படி நான் வரிசைப்படுத்த முடியும். ஆனால் அந்த மாதிரி வரிசைப்படுத்தி பல திட்டங்களில் மோடியினுடைய பெயரோ இல்லை மோடியினுடைய அந்த உருவமோ அவருடைய திருப்பெயரோ அங்கே வந்து இருந்ததா எடுத்துக்காம சொல்லுங்கள். இது வந்து இப்போ இது இது வந்து இப்போ புதுசாக அவருடைய தலைவர் திரு மோடி அவருடைய படத்தை போட்டு இன்றைக்கி அவரை குஷிப்படுத்துகிறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனையில் மாட்டின்னு இருக்காங்க இப்போ மத்திய அரசுக்கிட்ட. அதான் உண்மை. ஜாஃபர் சாதிக் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பல உண்மைகள் வெளியில் வரும், எல்லாம் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை வரும். காப்பாற்றிக்கணும், வேறு வழி இல்லை. அதுக்கு கட்சியை கொத்தடிமை ஆக்கிட்டாங்க. இதுதான் உண்மை.
தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து மாமா மச்சான் போன்றவர்கள் தான்.
ஆ
கையெடுத்து கும்பிட்டேனே தவிர காலில் விழவில்லை அப்படின்றத அண்ணாமலை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதிமுக வந்து மறைமுகமாக குற்றச்சாட்டை
ஒரு விஷயம், அதாவது திரு அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மச்சான் துணை இல்லாமல் மலை ஏற முடியாது, மச்சான் துணை துணை இல்லாமல் மலை ஏற முடியாது. எனவே இந்த அண்ணாமலை மச்சான் என்ற மலையோடு சேர்ந்தாதான் மலை ஏற முடியும்னு அவருக்கே தெரியும், கட்சிகளோடு கிடையாது. அதனால் அவருக்கு இப்போ வந்து மாமா மச்சான் தான் வந்து உறுதுணையாக இருக்காங்க இல்லையா, எந்த கட்சியும் உறுதுணையாக இல்லை. டிஎம்கேயோட பேசிட்டு இருக்காங்க.
இப்ப அந்த மச்சான் அப்படின்றது குறிப்பிடுறது அதிமுகவையா திமுகவை குறிப்பிடுறீங்களா?
எதுங்க
நீங்க மச்சான் துணை இருந்தாதான் மலையேற முடியும்னு சொல்றீங்க, அது அதிமுக குறிப்பிடுறீங்களா இல்ல திமுக குறிப்பிடுறீங்களா?
இல்லை, அதாவது எங்களை பொறுத்தவரை பெருங்கடல், நாங்கள் அந்த உறவு முறைக்குள்ளே போகல. அவர் வேணால் எல்லாரையும் அண்ணன் மச்சான் மாமா இன்னொரு இல்லையா. எங்களை பொறுத்தவரை அம்மா வந்து பிள்ளைங்களாக தான் கருதுனாங்க எங்களை எல்லாம். இன்னைக்கு என்ன சொல்ல, எங்கள் லீடரை அம்மான்றோம். அதே போல் எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தம் அண்ணன் தான் கூப்பிடுவோம் எல்லாரும். அது மாதிரி அண்ணன் பேரறிஞர் அண்ணா தம்பின்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஆனால் இது என்ன புது பழக்கமாக இருக்குது அரசியல், இது மாமா மச்சான் இதெல்லாம் கேள்விப்படாத விஷயமா இருக்கு. அதனால் அவருக்கு தான் அந்த ரகசியம் தெரியும். அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் தம்பி பாசம், அம்மா பிள்ளை பாசம், அதே போல் வந்து ஒரு குடும்ப பாச உணர்வு எங்கள் கட்சியில். ஆனால் மாமா மச்சான்றதெல்லாம் எங்கள் கட்சியில் கிடையாது.
இன்னைக்கு வந்து தமிழக முதல் சார் சார்
எதுங்க? நானா?
சட்ட சட்டத்துறை.
ஆ, ரொம்ப நன்றி.
செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா?
இல்லை, இப்போ உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது. வழக்கு வந்து விசாரணை முடிஞ்சு விசாரணை முடிஞ்சு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்கிற அந்த ஸ்டேஜ் இருக்குது. ரமேஷ், தீர்ப்பு சொல்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி நான் சொன்னால் தப்பாயிடும். அதனால் அது வந்து சப்ஜுடிஸ் ஆகிடும். அதனால் let's wait, தீர்ப்பு வந்து எதிர்பார்க்குறோம். அதனால் வந்து அதனால் வந்து உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பு வந்து சொல்கிற ஸ்டேஜில் யாரும் அதுக்குள்ளே போக முடியாது.
சார், தமிழ்நாடு பாஜக
அதாவது சப்ஜுடிஸ்ன்னுவாங்க பேர்.
கடுமையான விமர்சனங்களை கடுமையான விமர்சனங்களை வைக்கிறீங்க.
சார், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை
இன்னைக்கு தொழிலாளர் முதலீட்டு மாநாடை முதலமைச்சர் நடத்திக்கிட்டு இருக்காரு. நாங்கள் சட்ட ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் சிறப்பா இருக்கனாலதான் தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
இன்னைக்கு தொழில் வரி ஏறி போச்சு, தொழில் வரி ஏறி போச்சு, கார்பரேஷனில் ஏற்றி விட்டாங்க. ரெண்டாவது மின்சார கட்டணம் மூணு முறை ஏற்றியா போச்சு, ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறியாச்சு. இவ்வளோ தூரம் ஏரியா எந்த சிறு தொழிலை காப்பாற்ற முடியல. சிறு தொழிலாக இன்றைக்கி நசிந்து போய் கிடக்குது. இன்றைக்கி மூலப்பொருள் கிடைக்கல, கைத்தறியிலேருந்து நெசவாளர்லேருந்து கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி மூலப்பொருளே கிடைக்கல. மூலப்பொருள் அவங்களுக்கு நியாய விலை கிடைக்கிறதுக்கு வேண்டிய அந்த இதுவும் உறுதிப்படுத்தலை. மின்சார கட்டண உயர்வு, அதுபோல் வந்து தொழில் வரி உயர்வால் இன்றைக்கி பல இண்டஸ்ட்ரிலாம் சிக்காகி போச்சு. அதை ரீவைவ் பண்ணி ஒரு ஆய்வு பண்ணி அவங்கள வந்து, ஏன்னா ஒரு பெருந்தொழிலால் வந்து வேலை வாய்ப்புகள் உருவாகுது கொஞ்சம் தான். ஆனால் சிறு தொழில் மூலமாக தான் வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமான அளவுக்கு உருவாகும். ஏன்னா சிறு தொழில் காப்பாற்றப்படணும். ஒரு சிறு தொழிலே காப்பாற்ற முடியல. இப்போ வந்து பெருந்தொழில் தொழில்கள் வந்து கொண்டு வரதுக்கு இவர் வந்து ஒப்பந்தம் பெறாராம். நான் சொல்கிறேன், சென்னையில் நடத்துனீங்க நீங்கள் எட்டு லட்சம் கோடின்னு சொன்னீங்க. நீங்கள் எட்டு லட்சம் கோடி இதுவரையில் வந்து வந்ததை வச்சு எங்களுடைய கேள்வியை தான் வெள்ளரிக்கை கொடுங்கன்ற. எம்ஓ எத்தனை சைன் பண்ணீங்க? எம்ஓஐ சைன் பண்ணதுனால எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிது? எம்ஓஐ சைன் பண்ணதுனால எத்தனை இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆச்சு? இன்னும் எத்தனை இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்குது? நான் நாலு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்களேன். அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்லை. மாநாடு பாட்டு சும்மா, அதாவது ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி மாநாடு பாட்டு நடத்தின்னு தான் போகிறீங்களோ ஒழிய அதனால் ஒரு இம்பேக்ட் இல்லையே. சரி, ஸ்பெயின் போனீங்க, யூஏஇ போனீங்க, சிங்கப்பூர் போனீங்க, மலேசியா போனீங்க, ஜப்பான் போனீங்க. இப்போ இப்போ ஒரு இதுக்கு போகிறார் போல இருக்குது, வெளிநாடு போகிறார் போல இருக்குது, அமெரிக்கா இப்போ போகிறாரு. ஏற்கனவே போனதுக்கு யாரோட எம்ஓஐ எம்ஓஐ சைன் பண்ணீங்க? எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்தீங்க? அதனால் இண்டஸ்ட்ரி எத்தனை ஸ்டார்ட் பண்ணீங்க? அதனால் இண்டஸ்ட்ரி இன்னும் எத்தனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்குது? அதுக்கு இந்த நாலு கேள்வி பதில் சொல்லிட்டு போங்க. கேட்குறேன், சொல்லுங்களேன்.
மு க ஸ்டாலின் அவர்களே கேட்குற சொல்லுங்களேன், அதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. சும்மா வந்து பார்த்தோன்னா மைக்கை பிடிச்சி மட்டும் எங்களுடைய ஆட்சியில் எத்தனை தொழிற்சாலைகள், இத்தனை வந்து எம்ஓ சைன் பண்ணப்பட்டது, இத்தனை பேருக்கு வேலை கொடுத்தோம், இத்தனை பேருக்கு வந்தோம். இன்னைக்கு அவன் வேலை வாய்ப்பு இல்லாமல் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு பதிவு செஞ்சுட்டு இன்னைக்கு அவங்களுடைய எதிர்கால கேள்விக்குறி. இன்னைக்கு அவங்க வேலை கொடுத்தீங்களா அவங்களுக்கு? அஞ்சு லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேர். இன்றைக்கும் கவர்மெண்ட்டில் மூன்றரை லட்சம் போஸ்ட் வேகன்சி இருக்குது. இபியில் ஐம்பதாயிரத்துக்கு மேலே காலி இருக்குது. ஃபில்லப் பண்ணுறது வக்கு இல்லை. கேங்மேனு அதை வந்து அவங்க வந்து வீதியில் இறங்கி போராடுறாங்க. அவங்களுக்கு ப பணி பணி நியமன ஆணை கொடுக்கல, அவங்களுக்கு வந்து வேடி சலு வேலி அளவுக்கு சலு சலுகை கொடுக்கல, அவங்க வீதிக்கு வந்து போராடுறாங்க. ஓய்வூதிய பலன் இல்லை, ஆசிரியர்கள் போடுற போராடுறாங்க, நெசவாளர்கள் போராடுறாங்க, எல்லாமே போராட்டம் வந்துட்டு இருக்குது. இப்படி ஒரு பக்கம் மூன்று லட்சம் பேர் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எத்தனை பேரை நீங்கள் வந்து வேலைக்கு எடுக்கிறீங்க சொல்லுங்கள்? மூன்று லட்சம் போஸ்ட்டுக்கு நீங்கள் கால்ஃபர் பண்ணுறீங்களா? குரூப் ஃபோர் எடுத்தால் ஒரு பத்தாயிரம் அவ்வளோதான் பண்ணுறீங்க நீங்கள். ஏன் மொத்தமாக ஒரு மூணு லட்சம் பேரை எடுக்க வேண்டியது தானே பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக? அதை எடுக்கிறதுக்கு வக்கு இல்லை. ஆனால் வேலை வாய்ப்பை நாங்கள் வந்து உருவாக்கிட்டேன்றது எங்கே? அப்போ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இன்றைக்கி வேலை வாய்ப்புல பதிவு செஞ்சுட்ருக்காங்களே, அவங்களாம் யார்? பக்கத்து மாநிலமா? ஆந்திராவா? இல்லை கர்நாடகாவா? இல்லை கேரளாவா? நம்முடைய தமிழ்நாடு தானே. அது இந்த முதலமைச்சருக்கு தெரியாதா? முதலமைச்சர் விழிப்போடு இருந்தால் தானே. அவர் நாட்டில் நடக்கிறது எதுவுமே தெரியலையே. எழுதி குடிக்கிறத படிக்கிறது, அதோட போகிறது, ரிமோட் மாதிரி நடக்கிறது, ரிமோட் மாதிரி போகிறது. ஒரு பொம்மை முதலமைச்சராக இன்றைக்கி தமிழ்நாடு பெற்றிருக்கு இன்றைக்கி. அதான் இன்றைக்கி நம்ம பெரிய அளவுக்கு வருத்தப்பட வேண்டிய ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. நீங்கள் டிஎம்கே மாதிரி நாங்கள் ஏமாத்தலையே. நாங்கள் தேர்தல் வாக்குறுதி சொன்னோமா? நாங்கள் நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னோம்? நான் நிதி அமைச்சர் தான், என்னை வந்து பார்த்தாங்க, சொன்னோம், கனிவோடு சொன்னோம். உங்கள் நிலையில இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்குறதா நானும் எதிர்பார்ப்பேன், அது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது.
அதிமுக ஆட்சியில அதே போராட்டங்கள் எல்லா வாக்குறுதிகளும் கொடுத்தீங்க.
உங்களுக்கு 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 செய்யணும்னா என்ன? நிதி நிலைமை சீராகட்டும். இன்றைக்கி என்ன, இன்றைக்கி டாஸ்மாக்கில் வந்து இன்றைக்கி வருமானம் ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி டாஸ்மாக்கில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்தது, இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியாக இருக்குது. இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆகிட்டு இன்றைக்கி வந்து வருமானம் ஏறி இருக்குல்ல. ஏறி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றல. நாங்கள் என்ன சொன்னோம்? அரசனுடைய நிதி நிலைமை சீரானால் கண்டிப்பாக நாங்கள் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றுறோம் தான் சொன்னோம். நிறைவேற்றலன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஓய்வூதிய பலன் உங்களுக்கு கொடுத்துருவோம், உங்களை கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு வாரி வாரி வழங்குனீங்களே. நாங்கள் அதான் கேட்குறோம், தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு போங்கன்னு தானே சொல்கிறோம். அதை ஏன் நிறைவேற்றலை? அப்போ ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க நீங்கள்? இன்றைக்கி டாஸ்மாக் எடுத்தீங்க. இன்றைக்கி இன்றைக்கி அம்மா வந்து ஆயிரம் கடை குறைச்சாங்க. நீங்கள் டாஸ்மாக ஒழிக்கிற, நீங்கள் ஒழிக்கலை. கடையாவது குறைச்சிங்களா?
அதாவது அந்த பிஸ்னஸ் ஆகாத டாஸ்மாக் கடைகள், வியாபாரம் ஆகாத டாஸ்மாக் கடைகள் எது எது பார்த்து ஒரு ஐநூறு கடை க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்னைக்கு ப்ரைவேடைசேஷன் போயிட்டுருக்கு. இன்னைக்கு டாஸ்மாக்கை தனியாருக்கு போயிட்டுருக்கு. இன்னைக்கு எப்படின்னு கேட்குறீங்களா? F L two licence F L two licence வந்து எட்நூற்றி அறுபத்தொன்று கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி அறுபத்தொன்று மணமகிழ் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன தமிழை வளர்க்குறாங்க மணமகிழ் மன்றம். அங்கே போயிட்டு அங்கே சாராயம் சாப்பிட்றதுக்கு, டாஸ்மாக்கில் வந்து விற்கிற சரக்கு சாப்பிட்றதுக்கு மணமகிழ் மன்றம். அதுக்கு எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க மணமகிழ் மன்றம். அப்போ என்னன்னா இந்த டாஸ்மாக்கை தனியாருக்கு கொண்டு போய் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக மணமகிழ் மன்றம் ஏற்படுத்தி ஒரு மகிழ்ச்சியாக மக்களை போதையில் ஆழ்த்தி எதையும் சிந்திக்காதானே சதானா காலையில் சாயங்காலம் குடிச்சிட்டே இருறா அப்படின்னு சொல்கிற வகையில் தான் இந்த அரசுடைய செயல்பாடு இருக்குது இன்னைக்கு.
சார் தம்பி ஒரு கேள்வி கேட்க
சார், தமிழகத்துல வந்து பாஜக தான் பிரதான எதிர்கட்சி, அதிமுக இல்ல அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
யாரு? ஆ
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, தமிழகத்துல பாஜக தான் பிரதான எதிர்கட்சி, அதிமுக இல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
சார், அதுக்கு அடிஷனல் கிணற்று தவளையா அதிமுக வந்து பேசிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாரு.
ஏங்க முளைச்சி அதாவது முளைச்சி மூணு இலை விடல சரிதானா? இந்த மூணு இலை விடாத இது பார்த்து ரெட்டையிலையும் பார்த்து கேட்குதுல. எவ்வளோ ஐம்பது வருஷம் மேலே இருக்க கட்சி, முப்பத்தோரு வருஷம் ஆண்ட கட்சி, இப்படி இருக்க ஒரு நிலையில் ஏதோ நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னால் அது கௌரவமாக இருக்காது. நாங்கள் போட்ட அந்த இதால் நாலு சீட்டு சட்டமன்றத்தில் வந்துட்டீங்க.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்
ஒரு சீட்டு எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனியாக நின்று ஜெயிச்சு பாருங்கள், முடியாது. அப்படி சொந்த காலம் கிடையாது, ஒரு செல்வாக்கம் கிடையாது, எதுவுமே இல்லாமல் பிஜேபி எங்களை பார்த்து பேசுகிறது வினோதமாக வேடிக்கை இருக்குது.
சார், விஜய் கட்சி கொடியை நாளைக்கு அறிமுகப்படுத்திருக்காரு, இது எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு அரசியல் மாற்றம்.
இல்லை, ஜனநாயக நாட்டில் அது நல்லது தானே. ஜனநாயக நாட்டில் கொடியேற்றுறது விஷயம் நல்லது. நீங்கள் கூட ஒரு கொடியேற்றிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, புரியுதா? ஆனால் ஒரு கொடியேற்றுறது கூட திமுக பயம், கொடியேற்றுறது கூட திமுக பயம். ஊடகங்களில் பார்த்தேன் பல பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி வந்து கொடியேற்றுறதுக்கு எவ்வளோ தடங்கள் கொடுக்க முடியுமோ அவ்வளோ தடங்களும் அன்பு சகோதரர் விஜய்க்கு கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் அதே மீறி ஏற்றுற ஏதோ அதே மீறி ஏற்ற போகிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு விஜய் கொடியேற்றுறதுக்கு திமுக என்ன பிரச்சனை இது? அதனால் ஆ இல்லை இல்லை எங்களை பொறுத்தவரை பார்த்தா எதாக இருந்தாலும் சரி, சரிதானே, கட்சி தான் முடிவு செய்யும், நீங்களும் நானும் முடிவு செய்கிற விஷயம் இல்லை.
அதிமுக தூண்டில் போடுதா சார் கூட்டணிக்கு? அதிமுக தூண்டில் போடுறீங்களா
அதில் ஒரு ஒரு கொடியேற்றுறது கூட ஒரு சகிக்க முடியாமல் அதனால் வந்து அவங்க கட்சி பாதிப்படையுன்ற அடிப்படையில் அதை கூட வந்து பார்த்தா அவருக்கு எல்லா வித தொந்தரவு கொடுக்குறது நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர் ஏற்றுக்க மாட்டாங்க.
சார்?
விஜய்
சார், விஜய் கட்சி ஆரம்பிச்சா திமுக பாதிப்பு ஏற்படுத்த சார்? டைரக்டா விஜய் கட்சி ஆரம்பிச்சா திமுக பாதிப்பு,
இல்லை, அதனால தானே இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க, அதனால தானே இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனால தான் ஏன் நெருக்கடி கொடுக்குறீங்க? ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் தான் உரிமை இருக்குது கொடியேற்றுறதுக்கு. அது மாதிரி அனுமதிச்சு போட்டு தானே.
சார், தமிழகத்துல
அப்போ ஆ
அதிமுக வாக்கு பிரிய வாய்ப்பு இருக்கா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் கட்சியா இருக்கும் சார்.
அது க அது கட்சி முடிவு செய்யுங்க, நான் முடிவு செய்ய முடியாது.
சார், தமிழகத்துல வக்ஃபு வாரிய சொத்துக்கள் சுமார் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் வந்து அபகரிக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு அது தொடர்பான அமைச்சரே வந்து பொறுப்புல இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்திரிகையிலே வந்தது, ஒரு வக்போர்டுன்றது வக்போர்டுன்றது ஒரு தனவந்தர்கள், அதே போல் இஸ்லாமிய பெரியவர்கள், அவர்கள் தாமாக முன் வந்து வக்போர்டுக்கு வந்து பல சொத்துக்கள் எழுதி வச்சாங்க. அந்த சொத்துக்கள் மூலம் அந்த வருவாயை வந்து பெறுறது, அதை வந்து இஸ்லாமிய சமுதாய மேம்பாட்டிற்காக செலவு செய்யறதுன்றது அது மரபு அது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் என்ஓசி கொடுத்து சொத்துக்கள் வந்து விற்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடக்கப்பட்டதா ஒரு பத்திரிகையில் வந்திருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் அவருடைய மாவட்டத்திலேயே பல வக்போர்டு சொத்துக்கள் எல்லாம் கூட ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு என்ஓசி கொடுக்கப்பட்டு விற்கப்பட்டு அது அவரும் அனுபவிச்சுதான் வந்து ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு. ஏன்னா இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் பதில் சொல்லும். இன்னும் சிஓ வந்து போடல, எட்டு மாதம் ஆகுது வக்போர்டுக்கு சிஓ போடல. ஏன் சிஓ போடல? இன்னைக்கு எட்டு மாதத்தை இந்த சிஓ போடாமல் இந்த கிட்டத்தட்ட முறைகேடுடைய ஒரு ஒரு மொட்டு ஒட்டு ஒட்டுமொத்த இன்னைக்கு உருவமாக இன்னைக்கு வக்போர்டு இன்னைக்கு ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்க வக்போர்டு வந்து இன்னைக்கு வந்து அவர் சில பேர் அந்த வக்போர்டில் இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு அந்த சொத்துக்கள்லாம் கூட என்ஓசி கொடுத்து அதை அநியாயமாக வந்து அதில் ஊழல் செய்கின்ற ஒரு நிலைமை இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் வந்து தான் இன்னைக்கு நான் சொல்ல முடியும். இன்னைக்கு
சார், இப்ப திமுக பாஜக மறைமுக கூட்டணியில இருக்காங்க, விக்ரமன் குடும்பத்தோட குடும்ப உறவோட இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆ
அவங்க இரண்டு பேருடைய கூட்டணியை பார்த்து அதிமுக பயப்படுதா? அந்த கூட்டணி திமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சாங்கன்னா அதுல என்ன தப்பு இருக்கு?
எதை இல்லைங்க, இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க யார் பிஜேபியோட வந்து எம்ஓயு போட்டாங்க, யார் டிஎம்கே போட்டாங்க.
அதை பார்த்து அதிமுக பயப்படுகிறது.
அதனால் அவங்களுக்குள்ள கூட்டணி அமைதா இல்லையான்றது வேறு விஷயம், புரியுதா? அது நாக்குள்ளே அதுக்குள்ளே போகல, அது அவங்க கட்சியோட விருப்பம். எங்களை பொறுத்தாலும் சரி, என்றைக்குமே சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு தமிழ்நாட்டில் உண்டு. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றி நிச்சயம் நாங்கள் பெறுவோம்.
எம்ஜிஆருடைய நாணய வெளியீட்டு விழாவில் வந்து மத்திய அரசு வந்து எடப்பாடி ஒரு ஆளாவே மதிக்கலன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாப்ல.
இல்லை இல்லை அதுதான் போச்சு, அது சொல்லிட்டாரே, நாங்கள் கூப்பிடவே இல்லையே மத்திய அரசை, நாங்கள் கூப்பிடவே இல்லையே. இப்போ இவங்க வந்து போய் காலில் விழுந்து கெஞ்சியில் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா பயம், வேறு வழி இல்லை, சில விஷயங்களில் மாட்டியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருக்கோம்னா நாம் கொஞ்சம் அப்படியே தாஜா பண்ணோம், கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்ற அடிப்படையிலையும் ஒரு கொத்தடிமை மாறிட்டாங்க. அதான் உண்மை.
சார், இப்ப நடந்த நிகழ்ச்சியில வந்து முதல்வர் மருந்தகம்னு ஒன்று திறந்திருக்காங்க இது தமிழ்நாடு கவர்மெண்ட். அம்மா மருந்தகம் ஏற்கனவே இருந்ததை குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து மறுப்பு தெரிவிக்கிறாரு. அம்மா மருந்தகம் ஒண்ணு இல்லவே இல்லை, மினி கிளினிக் தான் இருந்துச்சுன்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதாவது ஒரு கூட்டுறவுத்துறை மூலமாக அம்மா மருந்தகம் செயல்பட்டது உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அதே போல் அம்மா மினி கிளினிக்கு அந்த நிலப்பதையில் வந்து ரெண்டாயிரம் கிளினிக்கு தமிழ்நாட்டில் தந்தார். ஐயா அதை ஏன் மூடினீங்க இன்னைக்கு? அதை ஏன் அதை ஏன் மூடினீங்க? ஒரு ஒரு வட்டத்தில் அவங்க வீட்டுக்கிட்டே இருக்க கிளினிக்கு இப்போது நகர்ப்புற நல்வாழ்வு மையம்னு சொல்லிட்டு எங்கேயோ வச்சிட்டீங்க. அப்போ ஒரு அவசரத்துக்கு ஒரு தலைவலியோ ஒரு காய்ச்சலோ அப்படி வரும்போது எங்கே போவாங்க சொல்லுங்கள்? உடனே வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு அம்மா மினி கிளினிக் போவாங்க. இப்போ அதை மூடிட்டதுனால நகர்ப்புற நல்வாழ்வு மையம் எங்கே இருக்குது? ஏதோ அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போவாங்களா? அதை அது ஒரு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அம்மா மருந்தாங்க ஒரு தனியார் மருந்தகத்தில் விலை அதிகம் சொல்லிட்டு அம்மா மருந்தாங்க கூட்டுறவு துறை மூலமாக அம்மாவுடைய கான்செப்ட் அது, அந்த அடிப்படையில் அம்மா வந்து கொண்டு வராங்க. அதை அதை வந்து மூடு விழா பண்ணிட்டு இப்போ வந்து முதல்வர் மருந்தாங்க வச்சா ஏன் இந்த ஒரு இந்த ஜெனரிக் மெடிசன் சொல்லிட்டு அதையே வந்து இங்கே வந்து விற்க வேண்டியது தானே? அதில் என்ன உங்களுக்கு அது தனியாக வேணுமா அது முதல்வர் மருந்துன்னு சொல்லிட்டு? அப்போது அம்மாவுடைய ஸ்கீமை க்ளோஸ் பண்ணுற வேலை தான் உங்களுக்கு. லேப்டாப் இல்லை, இது தாலிக்கு தங்கம் கிடையாது. அதே போல் வந்து அம்மா உணவத்தை சரி சரி இது நீர்க்க செய்யுது.
ஆட்கள் குறைவு.
அப்புறம் வந்து அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஸ்கூட்டி ஸ்கூட்டி திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் வலிமை சிமெண்ட்னு சொல்லி அதுவும் கிடைக்கல. இப்படி வந்து ஒரு திட்டங்களை அம்மாவோட திட்டங்களை இருட்டடிப்பு செஞ்சு மூடு விழா செய்து அதன் மூலம் மக்களை வந்து ஒரு மக்களை வந்து கஷ்டப்படுத்தி ஒரு ஆனந்தப்படுகின்ற ஒரு அரசு தான் இந்த திறனற்ற கார்பரேட் அரசு. போதுமா? விடிய அரசுன்றதை விட ஒரு கார்பரேட் அரசு. அதான் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சார், அது அம்மா மருந்தகம் ஒண்ணு செயல்படலன்னு சொல்றாரு.
ஓகே,
அது ஜெயக்குமாருக்கு தெரியல, யாருக்குமே தெரியல, அப்படியே இல்லவே இல்லைன்றாரு சார்.
எம்எஸ் கோல் சிட்டிலே இல்லை. வண்ணாரப்பேட்டை சொசைட்டியில் எம்எஸ் கோல் இன்னும்
இப்போ போய் பார்த்தா கூட இப்போ போய் பார்க்கலாம்.
இப்போ யார் சொன்னா நான் எனக்கு
அது உங்களுக்கு தெரியலன்னு ஜ- மா சுப்பிரமணியன் சார் சொல்றாரு, ஹெல்த் மினிஸ்டர் சொல்றாரு.
அவர் அவர் வேணா மாசு மாசுவை இங்கே சொல்லுங்க. அவர் அவர் ஏற்கனவே வந்து அதாவது வந்து பல விஷயங்கள் சொல்கிறதெல்லாம் பொய். அது ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போனப்போ கூட சொல்கிறாரு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கூட நாளைக்கு சொல்லுவாங்க, அவரே சொல்லுவார் சொல்கிறாரு. என்ன சொன்னார்னா, நான் வாரத்துக்கு ரெண்டு சினிமா பார்ப்பேன்றாரு, வாரத்துக்கு ரெண்டு சினிமா பார்ப்பேன் அப்படின்றாரு. நீங்கள் சினிமா பாருங்கள், வக்கீல் எது ஸ்டாலினோட போயிட்டு வாக்கிங் போங்க, இல்லை மராத்தான் ஓட்ட பந்தம் போங்க, இந்த மூணு தான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். உங்களை டிபார்ட்மெண்ட்டை பற்றி எதுவுமே தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், எங்கள் தொகுதி இது ராயபுரம்.
மாசு நாளைக்கே வரட்டும். உண்மையிலேயே வந்து மா சுப்பிரமணியம் நாளைக்கே என் கூட நான் வர்றது தயார். மாசு தயாரா நான் கேட்குறேன். மாசு இந்த டிஜேயோட வரட்டும், ரெண்டு பேரும் போகிறோம். இதே இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான், ஒரு கிலோமீட்டர் இருக்கும். எம்எஸ் கோயில் தெரு, மன்னார் சாமி கோயில் ஸ்ட்ரீட். அங்கே வந்து அம்மா மருந்தவங்க நீங்கள் கூட போகலாம். சிறப்பான முறையில் செயல்பட்டு இருக்கு. சிறப்பான முறையில் அது வண்ணாரப்பேட்டை கூட்டுறவு பண்டக சாலை மூலமாக அம்மா மருந்தகம் செயல்பட்டு இருக்கு. நான் காண்பி காண்பிக்க தயார். அவர் சேலஞ்ச் எடுத்துக்க தயாரா? அதான் எங்களோட கேள்வி. ஓகேப்பா.